வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்காரனே காரி துப்பி விட்டானே, ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதை அசிங்கப்படுத்திட்டானே, கூட்டணி முறிந்து போய்விட்டதோ, அதான் கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிறானோ அப்படின்ற எண்ணம் தோன்றுகிறது. இந்த வீடியோவில் இதை தாண்டி வேற என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே வைரலாக கூடிய பல வீடியோக்களை பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம எல்லா வீடியோவும் பாருங்க, பயங்கர சுவாரஸ்யமா இருக்கும். அதோட மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ முதல் வீடியோவை பாருங்க.
கடவுள் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோ பாருங்க ஜி. போர்வெல்ல தண்ணி பிச்சை அடிச்சிட்டு இருக்க அந்த டயத்துல அந்த மாடை கொண்டு வராங்க. அந்த மனுஷன் போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு. மனசார கால் எடுத்து வச்சு ஆசீர்வாதம் பண்ணுது. அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி. சத்தியமா இது ஏஐ கிடையாது. வேற லெவல் ஜி, வேற லெவல். விவசாயிகளின் கடைசி நம்பிக்கை.
கடவுள் இருக்கிறாரு இல்லை அது தனிப்பட்ட விஷயம். ஆனா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உரிய மதிப்பை இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தரணுமா இல்லையா? ஆனா எவ்வளோ கண்ணா பண்ணாலும் விமர்சனம் பண்றாங்கன்னு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கணும். தேர்தலுக்கு முன்னாடி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. தேர்தலுக்கு என்ன வாக்குறுதி சொன்னாங்க? மக்களுடைய வரி பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக பத்தாயிரம் ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள். அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? ஜனநாயகத்தை வீழ்த்த விட மாட்டோம். ஜனநாயகம் மீண்டும் மறுமலர்ச்சி அடையும், மீண்டும் உயிர் பெறும். ஆகவே மிகப்பெரிய சவால்களை இந்த தேசம் காத்துக் கொண்டு இருக்கிறது. ஜனநாயகமா சர்வதிகாரமா என்று. ஆகவே இன்னும் போக போக தெரியும், பொறுத்து பார்ப்போம். Thank you. Tamil Nadu வேற, பீகார் வேற. தமிழ்நாட்டில இங்கெல்லாம் பாச்சா பலிக்காது.
ஏப்பா இவர் ஒன்றும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தந்த ஐயாயிரம் ரூபாயை விமர்சனம் பண்ணலையோ? இவரு பீகார்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக பணம் கொடுத்தாங்கல்ல. ஸோ இது ரெண்டையும் தான் ஒன்னா சேர்த்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. யோ நீ என்னய்யா தப்பா பேசிட்டு இருக்கிற? ஏதோ வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் கண்ணா புண்ணான்னு விமர்சனம் பண்ற மாதிரி நீ சொல்லிட்டியா, தப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. என்ன எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்திருக்கணும் தெரியுமா? பத்தாயிரம் ரூபாய் பீகார்ல கொடுக்கின்ற போதும், மகாராஷ்டிராவில் பாஜக பணம் கொடுக்கின்ற போதும் இந்த அளவுக்கு வாய் கிழிய பேசுறாங்களே. ஆனா ஸ்டாலின் ஐயா அவர்கள் சட்டப்பூர்வமாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு, இதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்தா ரத்தம், நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னி. அதனால இவங்க செய்யறதை நியாயப்படுத்துவாங்க, நம்ம நியாயமே செஞ்சாலும் அதை தப்பா பேசுவாங்க. இதுதான் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினுடைய ஸ்டைலு. இப்ப சட்டப்பூர்வமா வாக்குக்கு லஞ்சம் கொடுத்திருக்காரு ஐயாயிரம் ரூபாய் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். இப்போ ஜனநாயகத்தை பத்தி பேசு, இப்ப தேர்தல் அரசியலை பத்தி பேசு. ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க, விசிகாக்காரங்க யாராவது பேசலாம் இல்லையா? வாக்குக்கு நேரடியாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கின்றாரு.
பீகார்ல காசு கொடுக்கின்ற போது, மகாராஷ்டிரால காசு கொடுக்கின்ற பொழுது தான் கட்சி தோத்து விடுமே என்பதனால கதறினாங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதனால திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு அதிகரிக்கிறது. இதை போய் எப்படி குறை சொல்லுவாங்க? அதனால எப்போதும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் நியாயத்தின் பக்கம் நின்று மக்களுக்காக பேசுவாங்க. ஜனநாயகத்தை இவங்க தான் மீட்டெடுக்க போறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க தான் மீட்டெடுக்க போறாங்க, ஜனநாயக படுகொலை செய்யக்கூடிய பாஜக ஒழுக்க போறாங்க. சோ அநியாயம்னா அநியாயம்னு சொல்லுவாங்க, நியாயம்னா நியாயம்னு சொல்லுவாங்க. சோ மக்கள் நலனுக்காகவே இந்த காங்கிரசும் திமுகவும் இருக்குது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இவங்க நியாயத்தின் பக்கம் நிக்காதவங்க. எப்படி புரிஞ்சுக்கலான்னு கேட்டீங்கன்னா, தான் செஞ்சா சரி, அடுத்தவன் செஞ்சா தப்பு, அந்த அளவுக்கு சுயநல போக்குடன் செயல்படுறவங்க தான் இந்த கூட்டணி கட்சிகளும் திமுகவினரும். அதனால தான் இந்த ஐயாயிரம் ரூபாய் தொடர்பாக இன்னும் யாரும் வாய் திறக்கவே இல்லை. எதிர்கட்சிகள் மட்டும்தான் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏன்டா அன்னைக்கு என்ன கேள்வி கேட்டல, நீ ஏன்டா இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த அப்படின்னு இன்னைக்கு கேள்வி கேட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். சரி, இந்த ஐயாயிரம் ரூபாய் எங்கிருந்து வந்தது நீங்க நினைக்கிறீங்க? பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை இருக்குல்ல, அதுல செலவிடப்படாம தொகை இருக்குல்ல, அந்த தொகையை எடுத்து கொடுத்துட்டாங்களாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இருக்குல்ல, அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து, செலவிடப்படாமல் இருந்த பணத்தை எடுத்து மகளிருக்கு உரிமை தொகையா கொடுக்குறாங்களாம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி யாரோ அந்த தகவலை கேட்டு பெற்றிருக்கின்றாங்க. அதிமுகவினுடைய கோவை சத்தியன் அவர்கள் வந்து ஏ ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை பெருமையா பேசிக்குதுங்க இல்ல, ஆனா அந்த பணம் நியாயமா யாருக்கு செலவிட வேண்டுமோ அவங்களுக்கு செலவிடாம வாக்குக்காக எடுத்து கொடுத்துருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டு இருக்கின்றார். அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் நடத்துறாங்க. ஆனா அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் நடத்தியும் கடன் வாங்கி இந்த காசை கொடுக்குறாங்களே, மீண்டும் நம்ம மாநிலத்தை கடன் அல்லவா தத்தளிக்க விடுறாங்க. அதெல்லாம் கூட இருக்கட்டும். இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்லேருந்து எடுக்கப்பட்ட காசு. டாஸ்மார்க் காசு எப்பேற்பட்டது, எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்குது. டாஸ்மார்க்கிலிருந்து வருகின்ற ஐயாயிரம் ரூபாயை நம்ம வாங்கிட்டோம். ஆனால் அது நமக்கு பாவம் வந்து சேராதா? அது பாவப்பட்ட காசு இல்லையா? எத்தனை குடிகாரன் அழிகிறான், எத்தனை குடும்பம் அழியுது. ஸோ டாஸ்மார்க்கிலிருந்து வருகின்ற பணமும் சரி, பிற்படுத்தப்பட்டோர் மக்களுடைய தொகையும் சரி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுடைய தொகையும் சரி, ஒவ்வொருத்தர் பாக்கெட்டிலும் ஐயாயிரம் ரூபாய் வந்து சேர்ந்துருக்குது. ஸோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நலங்களும் வளங்களும் கிடைக்காம போகுது. இந்த அரசாங்கமானது எங்கெல்லாம் காசு இருக்குதோ அங்கெல்லாம் சுரண்டி நம்மகிட்ட பணத்தை கொடுத்து வாக்க வாங்க பார்க்குது. ஸோ மொத்தத்தில் வருமானத்தை பெருக்காத இந்த அரசாங்கம், தொழில் வாய்ப்புகளை பெருக்காத இந்த அரசாங்கம், கடன் வாங்கி மூலதனம் செய்யாத இந்த அரசாங்கம், கடன் வாங்கி நமக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வெற்றிக்கான மூலதனமாக மாற்றிட்டு இருக்காங்க. நாமளும் டாஸ்மார்க் மூலமாக வந்த பணத்தை பாக்கெட்டில் வாங்கி போட்டுக்கிட்டு கொஞ்சமேனும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் குடிச்சவனுடைய குடும்பத்தை நினச்சி பார்க்காம ஜாலியாக செலவு பண்ண போகிறோம். இந்த ஐயாயிரம் ரூபாய் எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியை நம்முடைய அமைச்சர் ரகுபதி கிட்ட கேட்குறாங்க செய்தியாளர்கள்.
உடனே செய்தியாளர்கிட்ட ரகுபதி சொல்றாரு, ஐயா இது டாஸ்மார்க்கில் போகாது, இது பெண்கள் கிட்ட கொடுத்துருக்கோம், அதனால இது எங்க போகணுமோ அங்க போகும் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்றாரு, இந்த பாருங்க, நீங்க இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பணத்தை நிறுத்தினாலும் நிறுத்தி விடுவாங்க, அதனால கல்விக்காக செலவு பண்ணுங்க, மருத்துவத்துக்காக செலவு பண்ணுங்க, அன்றாடம் குடும்ப செலவுக்கு செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து விட்டு ஐயாயிரத்தை கொடுத்திருக்கின்றார். அரசாங்கம் நல்ல மருத்துவமனை வச்சிருந்தா நாம ஏன் இந்த காசை வாங்கி மருத்துவத்துக்கு செலவு பண்ண போறோம்? நல்ல பள்ளிக்கூடங்களை கட்டியிருந்தா, தரமான கல்வி இருந்தா நாம ஏன் கல்விக்காக இதை செலவு பண்ண போறோம்? பஸ்ஸு தான் ஃப்ரீ ஆச்சு, நாம தான் அழகா பிள்ளைகளை பஸ்ஸு மூலமாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போறோம். காலையிலும் சாப்பாடு போடுறீங்க, மதியம் சாப்பாடு போடுறீங்க, பொழுதுக்கு வீட்டில் வந்து சாப்பிட போகுதுங்க பிள்ளைங்க. அப்புறம் அன்றாட செலவுக்கு எதுக்கு காசு? அப்போ கல்வியும் தரமா தரல, மருத்துவமும் தரமா தரல, அதனால நான் காசு கொடுக்குறேன், நீங்க வெளியே போய் எல்லாத்தையும் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாரா? மொத்தத்துல அஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டு கடைசியில எங்களை கையேந்ததான் விட்டுருக்கீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ஐயாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு அம்மா வந்து கதறுவா கதறுன்னு கதறுது, எதுக்கு கதறுது அப்படின்றத வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
நாங்கெல்லாம் இருக்கப்பட்டோம் நாங்கல்ல. எவ்வளவு இங்க பாருங்க, எவ்வளவு பவுனு ஊருக்கு ஒழுங்கா கூரை கொடுக்கல. ஏன்டா ஒருத்தருக்கு நீ எல்லாம் போட்டா அனைத்து பேருக்கும் போடணும், இல்லைன்னா நீ போடக்கூடாது. ஒருத்தருக்கு போட்டு ஒருத்தருக்கு நாங்க நான் உனக்கு என்ன ஏதாவது அள்ளியா வச்சேன்? ம் ஓட்டுன்னு இப்ப ஐயாயிரம் ஐயாயிரம் போட்டு விட்டுருக்குல்ல. என் வீட்டுல ஒரு ஓட்டு போடும் போது போட மாட்டானா? இல்ல என் வீட்டுல திமுக வேற ஒருத்தன் இருக்கிறான் ஆம்பளையான். இனிமேலுக்கு திமுக மயிருக்கான்னுக்கிட்டோம், அவனை செருப்பு கைட்டு அடிக்கிறோம் பாரு.
இந்த வீடியோவில் இருக்கின்ற அம்மா என்ன மாட மாளிகை கோட கோபுரமா கட்டியிருக்குது. ஏன் இந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கல? இந்த மகளிர் உரிமை தொகையை இந்த அம்மாவுக்கு கொடுத்திருந்தா கோடை சிறப்பு நிதி ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் இந்த அம்மாவுக்கு வந்திருக்குமில்ல. இந்த அம்மாவுக்கு என்ன தகுதி இல்லை, எதை பார்த்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அரசாங்கம் தரல. இந்த அம்மா ரெட்டலைக்கு ஓட்டு போடுதா, இல்ல நாம் தமிழர் கட்சியா, இல்ல டிவிகேவா? இந்த அம்மா திமுக காரங்க இல்லையா? அதனால தான் இது போன்ற ஏழைகளுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாயும் கிடைக்கல, மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கல. அதுலயும் இந்த அம்மா நான் திமுக காரன் அப்படின்றத மறைமுக சொல்லுது. அவங்க வீட்டுக்காரு திமுகவாம். ஸோ திமுகவில் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்துக்கே பணம் வரல. இனிமே எங்க வீட்டுக்காரன் திமுகவுக்கு ஓட்டு போகணும்னு சொல்லிட்டோம், அப்புறம் பாரு என்ன நடக்க போகுது அப்படின்னு காரி துப்புது. ஸோ மொத்தத்தில் இந்த கோடை சிறப்பு நிதி கோடை சிறப்பு நிதி என்று சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. பெண்கள் உரிமை தொகை வாங்குறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் இந்த கோடையினால பாதிப்படைய போறாங்களா, இல்ல ஆண்கள் பாதிப்படைய மாட்டாங்களா, இல்ல உரிமை தொகை வாங்குகின்ற பெண்களை தவிர்த்து வேற பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்கள்லாம் கோடையால பாதிப்படைய மாட்டாங்களா, அவங்களுக்கெல்லாம் சிறப்பு நிதி கிடையாதா? ஸோ ஒரு பாதிப்பு என்கின்ற பொழுது அது கோடையால வரலாம், இல்ல குளிரால வரலாம், மழையால வரலாம், எதில் வேண்டுமானாலும் வரலாம். ஆனா பாதிப்பு என்பது அனைவருக்கும் தானே. அப்ப அந்த சிறப்பு நிதியவாவது எல்லாருக்குமா கொடுத்துருக்கலாம் இல்லை?
ஆனா இதோட முடிஞ்சு போச்சா, இன்னும் வரப்போது இரியா அடுத்தடுத்த அறிவிப்பு அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, நான் நிறைய பேரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கிடையாது, அடுத்த அடுத்த பல அறிவிப்புகள் வரப்போது, எல்லாரையும் கலங்கடிக்க செய்ய போது, காத்திருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால திமுகவுக்கு எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் திமுகவுக்கு வாக்கா மாறி இருக்க நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? இந்த வீடியோவை பாருங்க. ஒன்றும் இல்லை, மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திருப்பூர் பல்லடத்துல ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க, பொதுக்கூட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு வாழைப்பழத்தை தூக்கி தூக்கி எறிகிறாங்க பாருங்க. குரங்குக்கு கூட நாம வாழைப்பழத்தை கையில தான் கொடுக்குறோம். ஆனா எதிரே வந்திருக்கின்றவன் சக மனிதன் என்று கூட தெரியாம வாழைப்பழத்தையும் வாழைப்பழத்தை சீப்பையும் தூக்கி தூக்கி விசிறாங்க. இது என்ன கோயில்ல பிரசாத வாழைப்பழமா? திமுக காரனுடைய பாவப்பட்ட வாழைப்பழம். ஆனா அந்த வாழைப்பழத்துக்கு கூட இப்படி மக்கள் அல்லோல கொல்லோல படுறாங்க பாருங்க. ஸோ ஒரு சாதாரண வாழைப்பழத்துக்கே இப்படி கையை ஏந்தி நிற்கின்ற பொழுது, எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு அடிச்சு கொள்கின்ற போது, அதுலேயும் மேடை மேலே இருந்துக்கிட்டு ஒத்த ஒத்த பழத்தை தான் பிச்சு வீசி எறிகிறாங்க. பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி போடுறாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம், அதெல்லாம் மறந்துட்டு ஒரே ஒரு வாழைப்பழத்தை பிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சோத்துக்கு செத்தவன் மாதிரி வாழைப்பழத்துக்கு ஏங்கி நிற்கிறாங்க. இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா திமுக ஓட்டு போட மாட்டாங்களா? இத்தனை ஆண்டு காலமாக திமுகவை வசைப்பாடி கொண்டிருந்த மாணிக்கம் தாக்கூர் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு திராவிட மாடல் ஆட்சியை வானலாவி புகழ்ந்திருக்கின்றார். எப்ப பார்த்தாலும் பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம ராகுல் காந்தி கிட்ட போய் உக்காந்துக்கிட்டு கூட்டணி விட்டு வெளியே போலாம், கூட்டணி விட்டு வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாய் ஆட்கள் கையில போய் சேர்ந்த பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு பிரவீன் சக்கரவர்த்தி இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை வரவேற்றிருக்கின்றார். கூட்டணியானது இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியானது இணக்கமாயிடுச்சு. இதுக்கு முன்பு இருந்த சலசலப்புலாம் எதுவும் கிடையாது. யாரும் போய் தொகுதி உடன்பாடு பேசல. காங்கிரஸ் கட்சிக்கு எவனும் வந்து எங்களுக்கு அதிக தொகுதி எண் கொடுங்க அப்படின்னு கேட்கல. ஐயாயிரம் ரூபாய் மக்கள் கையில போன உடனே ஏப்பா கொடுக்கிற சீட்டை கொடுப்பா, ஏன்னா வாங்குற சீட்டு அத்தனையும் நம்ம வெற்றி பெற்று விடுவோம், ஐயாயிரம் ரூபாய் மக்கள்கிட்ட போயிடுச்சு, திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட போறாங்கன்னு சொல்லிவிட்டு இருபத்தஞ்சு சீட்டா இருந்தாலும் இருபத்தஞ்சு சீட்டு எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி பாம்பாக அடங்கி விட்டார்கள். ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது பல்வேறுபட்ட மகிமைகளை திமுகவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதனால அந்த ஐயாயிரம் ரூபாய் வாக்கா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல பேர் வந்து நான் அவனுக்கு ஓட்டு போட போறேன், இவனுக்கு ஓட்டு போட போறேன், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யல, எங்களுடைய பிரச்சனைகளை இதை தீர்க்கல அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக இந்த ஐயாயிரம் ரூபாய் தமிழக பெரும்பான்மை மக்களுடைய மனதை திமுகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறது. கடைசியா இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் என்ன பண்றாங்கன்னு கேட்குறியா? செய்தியாளரை அடியோ அடின்னு அடிக்கிறாங்க.
அதோடு அவங்க வந்திருக்கின்ற வாகனத்தை உடைக்கிறாங்க. வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி தீக்குறாங்க. யாரு திமுக காரனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திமுக காரன் இவனோட கொடுமையா அடிப்பான் செய்தியாளர்களை. கேமராலாம் புடிங்கன்னு அடிப்பான், மண்டையெல்லாம் உடைப்பான். அதனால ஹாஸ்பிட்டலில் போய் ரத்தம் சொட்ட சொட்ட ப பட்டிருந்தா கூட இங்க இருக்கின்ற ஊடகமானது திமுக காரன் அடிச்சதை காட்டாது. ஆனா இங்க அடிச்சவங்க யாருறான்னு பார்த்தீங்கன்னா டிவிகே விஜய் கட்சிக்காரங்க. செய்தியாளரை பார்த்து செம்ம கேள்வி கேட்கறாங்க, செம்ம அடி அடிக்கிறாங்க. எதுக்காக அடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு ஆளு கூட்டத்தில் மயங்கி விழுந்துட்டான். அதை படம் பிடிக்கிறதுக்காக போறாங்க. கடைசியில் அந்த ஆள் செத்தே போயிட்டான்னு வச்சுங்களேன். சூரஜ் என்கின்ற ஆளு நம்ம நேற்று வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ அதை பற்றி படம் பிடிக்க போனவனை தான் அடிக்கிறாங்க, உடைக்கிறானுங்க. ஒட்டுமொத்த பேரும் கூட்டத்திலேருந்து வந்து சேர்ந்து. ஸோ இவனுங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, ஆனாலும் அதற்குள்ள அக்கிரமம் பண்ண களத்தில் இறங்கிட்டானுங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா இவனுங்க எப்படி நடந்துக்குவாங்கன்றத இப்பவே பாருங்களேன். ஸோ இந்த அராஜகமானது திமுக காரன் கீழ்மட்டத்திலிருந்து எப்படி வளர்க்குறானோ அதே மாதிரி விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்திலிருந்து இந்த அராஜகத்தை, ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்தை இந்த அளவுக்கு பாடாப்படுத்துறானுங்க. ஒருத்தன் வீட்டை உள்ள உக்காந்துக்கிட்டு வெளியே வந்து மக்கள் பிரச்சனைக்காக பேசுறான்னா தமிழ்நாடே எந்து தான், தமிழ்நாடு தான் என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு கதை அழகிறான். இவனுங்க செய்தியாளரை போட்டு அடி ஒன்று அடிக்கிறானுங்க. எவனுக்குமே கட்டுப்பாடு கிடையாது, எதை பற்றியும் சிந்தனை கிடையாது. இந்த காட்டு மிராண்டிகளை நம்பி தமிழ்நாட்டை ஒப்படைக்கணுமா? இவனுங்களுக்கு ஓட்டு போடணுமா? புதுசாக ஓட்டு போடுகின்ற இளைஞர்களும் இந்த மாதிரி காட்சிகளை பாருங்க, பார்த்து திருந்துங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வராத முன்பாகவே இவங்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு அராஜகமாக இருக்குது பாருங்க. ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இவங்க எல்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற எல்லா கூட்டமும் ஒரு காலத்தில் திமுகவில் இருந்தது தான். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே திமுக இருந்து கூட்டமானது அப்படியே விஜய் பக்கம் வந்துருச்சு. ஸோ தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். திமுகவில் என்ன வேலை பார்த்துருந்தானுங்களோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவிகேவில் பார்க்குறானுங்க. அதனால திமுக வேறு டிவிகே வேறுலாம் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். அதை விஜய் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவனுங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மக்கள் எல்லாம் மண்ணு தான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி.